தற்போது வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதி modi க்கு 75 வயது ஆகிறது. தற்போது அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த பதவிக்கு வேறு யாரையாவது உட்கார வைப்பாரா என்பதுதான் தற்போதைய கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படி நீங்கள் ராஜினாமா செய்யாவிட்டால் அந்த நாற்காலியிலிருந்து உங்களை எப்படியாவது நாங்கள் கீழே தள்ளி விட்டு விடுவோம் என்று.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பாஜகவினுடைய கட்சி கொள்கையில் ஒன்றுதான், 75 வயது ஆகிவிட்டால் எந்த பதவியிலும் பாஜகவில் இருக்க முடியாது அல்லது வேறு எந்த பதவிகளிலும் அவர்கள் இருக்கக்கூடாது, உடனடியாக தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அப்படி பதவியை ராஜினாமா செய்த பல தலைவர்களை நமக்கு தெரியும். எடுத்துக்காட்டாக இப்போது ரீசெண்டா எடியூரப்பாவை வயது, அதாவது 75 வயது ஆகிவிட்டது என்று கூறி முதலமைச்சரிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு பசவராஜ் பொம்மையை அந்த இடத்தில் கொண்டு வந்ததெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இதற்கு முன்னதாக அத்வானிக்கு பிரதமர் பதவி மறுக்கப்பட்டதெல்லாம் இதே போன்ற காரணங்களுக்காக தான் என்று நமக்கு நன்றாக தெரியும். தற்போது வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதி modi க்கு 75 வயது ஆகிறது. தற்போது அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த பதவிக்கு வேறு யாரையாவது உட்கார வைப்பாரா என்பதுதான் தற்போதைய கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படி நீங்கள் ராஜினாமா செய்யாவிட்டால் அந்த நாற்காலியிலிருந்து உங்களை எப்படியாவது நாங்கள் கீழே தள்ளி விட்டு விடுவோம் என்று சுப்பிரமணியன் சுவாமி தற்போது பகிரங்கமாக பேட்டி அளித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சுப்பிரமணியன் சுவாமியை பற்றி நமக்கு தெரியும். modi யை பற்றி மிகப்பெரிய அளவில் விவாதம் வரக்கூடிய பல செய்திகளை அளித்தவர் சுப்பிரமணியன் சுவாமி தான் என்று. பாஜகவினுடைய மூத்த தலைவர், ஜனதாதள் ஆரம்பித்த பொழுது அந்த ஜனதாதளினுடைய தலைவராக இருந்து தற்போது பாஜகவினுடைய ஒரு மூத்த தலைவராகவும் இந்தியாவினுடைய பல முக்கிய அமைச்சர் பதவிகளில் உட்கார்ந்து அழகு பார்த்தவர்தான் இந்த சுப்பிரமணியன் சுவாமி. தற்போது அவரை கட்சியிலிருந்து மிகப்பெரிய அளவில் ஓரம் கட்டுவதனுடைய காரணத்தினால்தான் சுப்பிரமணியன் சுவாமி மிகப்பெரிய அளவில் விமர்சனம் வைப்பதாக, அதுவும் குறிப்பாக modi யையும் நிர்மலா சீதாராமனையும் amithsha வையும் மிகப்பெரிய அளவில் வாட்டி வதைப்பதாக கூறுகின்றனர் பாஜக தொண்டர்கள். இருந்தாலும் கூட சுப்பிரமணியன் சுவாமி பேசுவதில் சில உண்மைகள் இருக்கிறது. அவர் கூறியதெல்லாம் நியாயமான விஷயம்தான் என்றும் பல பாஜகவினர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சைனா இந்தியா எல்லைக்குள் ஊடுருவல்கள் நடத்தி கொண்டிருப்பதை ஒட்டுமொத்தமாக modi யை பார்த்து தேச துரோகி என்றெல்லாம் அழைத்துக் கொண்டிருக்கிறது, அல்லது தாய்நாட்டை விற்றவர் என்றெல்லாம் சுப்பிரமணியன் சுவாமி கூறியதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி மிக மோசமாக இருக்கிறது. அதை மக்களிடம் வேறு மாதிரியான விஷயங்கள் சித்தரித்து அதனை நாங்கள் வளர்த்தி கொண்டிருக்கிறோம் என்று காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வருடா வருடம் 5%, 3% என்று குறைந்து கொண்டே இருக்கிறதே ஒழிய நாட்டினுடைய வளர்ச்சி எங்கும் தென்படவில்லை என்று சுப்பிரமணியன் சுவாமி இதே மோடியையும் மோடியினுடைய ஆட்சியையும் மிகப்பெரிய அளவில் குறை கூறியதெல்லாம் நமக்கு தெரியும். நிர்மலா சீதாராமனுடைய பட்ஜெட்டை மிகப்பெரிய அளவில் விமர்சித்தவர் சுப்பிரமணியன் சுவாமி. பட்ஜெட்டை பற்றி எதுவுமே தெரியாதவர் எப்படி பட்ஜெட்டை அளிக்கலாம் என்று கூறி கேலியும் கிண்டலும் செய்தவர் சுப்பிரமணியன் சுவாமி தான். இப்படி பல விஷயங்கள் விவாதமாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த 75 வயது என்கின்ற விஷயம் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை ஏற்படுத்தப் போகிறது என்று தான் சொல்ல தோன்றுகிறது. ஏனென்றால் பாஜகவிற்குள்ளே பல மூத்த தலைவர்களை இப்படி வயது அதிகமாகிவிட்டது, பாஜகவினுடைய கொள்கைகளின்படி வயது 75 தாண்டிவிட்டால் எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது என்று கூறி பல பேரை ராஜினாமா செய்ய இவர்கள் தூண்டியதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அது மோடிக்கும் பாதகமாகுமா என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய கேள்வி. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.